ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் அனைவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த திங்கட்கிழமை காலையிலே உங்களை அன்போடு ஆசீர்வாதிக்கிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக. மிகுந்த மகிழ்ச்சியோடு காணப்பட தேவனாய் கர்த்தர் உங்களுக்கும் எனக்கும் ஒத்தாசை செய்வாராக. நேற்றைய தினம் தேவனுடைய வார்த்தையில் கேட்டது போல மன ரம்யமாய் இருக்க கற்றுக்கொள்வீர்களாக, மன ரம்யமாய் இருப்பீர்களாக. இந்த நாள் காலையில யாத்ராகமத்தின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலிருந்து உங்களோடு சேர்ந்து சில வாக்கியங்களை நான் தியானிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். மோசே நாற்பது வருஷங்கள் பார்வோனுடைய அரண்மனையில் இருந்தான். அதற்கு பிற்பாடு நாற்பது வருஷங்கள் எத்ரோவின் ஆடுகளை மேய்த்து கொண்டு அந்த ஆடுகளை கவனித்துக் கொண்டு தன்னுடைய குடும்பத்தை பார்த்து கொண்டிருந்தார். இப்போ அவனுக்கு எண்பது வயசு. இந்த எண்பதாவது வயதில் அவன் என்ன செய்தான் என்று கேட்டால், ஓரே பர்வதம், தேவ பர்வதமாகி ஓரே பர்வதம் வரைக்கும் வந்தான். அவனுக்கு கிடைத்த அந்த அழைப்பு ரொம்ப அழகான ஒரு அழைப்பு. அப்போ ஓரே பர்வதம் வரைக்கும் வந்தபோது திடீரென்று பார்க்கிற வேளையில அங்கே முட்செடி பற்றி எரிகிறது கண்டான். முன்னால செடிகள்லாம் எரிகிறது, ஆனால் வெந்து போல நல்ல தீ பயங்கரமா எரியுது, ஆனால் ஒரு இலை கூட கருகலை. அப்போ அவன் நினைச்சான், இந்த பார்த்த உடனே அவன் என்ன சொன்னான் என்று கேட்டால், இந்த முள்செடி வெந்து போகாது இருக்கிறது என்ன, நான் கிட்ட போய் இந்த அற்புத காட்சியை பார்ப்பேன் என்றான். தேவனுடைய பிரசன்னம் வருகிற இடத்துல இந்த காட்சியை நான் பார்க்க நெருங்குவேன் என்று சொல்லி நம்ம கிட்ட வரும்போது பெரிய அற்புதங்கள் நடக்கும். என்னவென்று கேட்டால், கர்த்தர் மோசேயோடு பேச ஆரம்பிச்சார். டேய், உன் செருப்பு கழட்டி போடு, நீ நிற்கிற இடம் பரிசுத்தமான இடம். அதை சொன்னதுக்கு பிறகு அவனை பார்த்து சொன்னார், நான் எகிப்து தேசத்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவை பார்க்கவே பார்த்தேன். ஆளோட்டிகளின் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். அவர்கள் வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன். எவ்வளோ தன்னுடைய இருதயத்தை அப்படியே மோசேக்கு வெளிப்படுத்துகிறார். தன்னுடைய ஜனங்களை குறித்த ஒரு பாரம் ஆண்டவருக்கு எவ்வளோ இருக்கிறது என்கிறதை மோசேக்கு வெளிப்படுத்துகிறார். இந்த காலை வேளையில நான் உங்களை பார்த்து சொல்கிறேன், கர்த்தரோடு நீங்கள் நெருங்கும் போது அவர் உங்களை குறித்தும் என்னை குறித்தும் உள்ளதான காரியங்களை வெளிப்படுத்துவார். என்ன? Praise God. எகிப்தில் இருக்கிற என் ஜனத்தின் உபத்திரவத்தை நான் பார்க்கவே பார்த்தேன். நீங்கள் யார் நினைக்காதீங்க, நீங்கள் உபத்திரவப்படுறதை யாருமே பார்க்க மாட்டேங்கிறாங்க, கவனிக்க மாட்டேங்கிறாங்க. யார் கவனிச்சாலும் கவனிக்காட்டாலும் don't care. ஏனென்று கேட்டால் உங்களுடைய உபத்திரவங்களை கவனிக்கிற ஒரு கர்த்தர் இருக்கிறார். பார்க்கவே பார்த்தேன். அதுக்கப்புறம் ஆளொட்டிகள் நிமித்தம் அவர்கள் இடுகிற கூக்குரலை கேட்டேன். இப்போ அவர்கள் அடிமையாக எகிப்து தேசத்தில் இருக்காங்க. அடிக்கிறான், வேலை சேட்டா அடிக்கிறான், பேசிட்டு இருந்தா அடிக்கிறான். அந்த அடி தாங்க முடியல. அந்த ஆளொட்டிகளின் நிமித்தமாய் அவர்கள் இப்பொழுது கூக்குரல் இடுகிறார்கள். அந்த கூக்குரலை நான் கேட்டேன், அவருடைய வேதனைகளை நான் அறிந்திருக்கிறேன். அதை சொல்லி அதுக்கப்புறம் சொன்னார், இப்பொழுதும் அவர்களை விடுவிக்க நான் இறங்கி வந்தேன். அந்த வேலையை செய்கிறது யாரு? மோசே, நீ தான் செய்ய போகிறாய். நாற்பது வருஷ அரண்மனையின் அனுபவத்தை கொடுத்தேன், நாற்பது வருஷம் ஆடுகளை மேய்க்கிற அனுபவத்தை கொடுத்தேன். இப்போ தலைவனாக இருக்கவும் ஜனங்களை நடத்தவும் நான் உனக்கு அழைப்பை கொடுக்கிறேன். ஓ க்ளோரி டு காட். இந்த காலை வேளையில் அந்த அழைப்பை உங்களுக்கும் எனக்கும் தேவனாய் கர்த்தர் தருவாராக. ஆனால் அந்த அழைப்பு கிடைக்கணுமான ஒரு காரியம் வேணும். தேவனுடைய பிரசன்னம் பற்றி எரிகிற அக்கினியின் மத்தியிலே காணப்படுகிற பிரசன்னத்தை நெருங்கி வரணும். இந்த காட்சி நான் பார்ப்பேன், கிட்ட போய் பார்ப்பேன், கிட்ட வரணும். கிட்ட வந்தால் கர்த்தர் பேசுவார். இந்த நாள் தேவனாய கர்த்தர் உங்களோடு பேசுகிற நாளாக இருக்கட்டும், உங்களை அழைக்கிற நாளாக இருக்கட்டும், நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று சொல்லுகிற நாளாக இருக்கட்டும், செருப்பு கழட்டி போடு என்று சொல்லுகிற நாளாக இருக்கட்டும். அப்படி செய்தால் உங்களை நம்முடைய தேசத்தின் மக்களுக்கு கர்த்தருடைய வார்த்தை அறிவிக்கத்தக்கதான ஒரு விடுவிப்பாளனாக கர்த்தர் மாற்றுவார். இந்த வார்த்தைகளினாலே உங்களை தைரியப்படுத்துங்கள். நீங்கள் ஒவ்வொருவரும் கர்த்தருக்கென்று எதையாகிலும் செய்ய நான் உட்பட கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே உமக்கு நன்றியோடு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். மோசேயை அழைத்த தேவன் எங்களையும் அழைக்கிற கர்த்தராக இருக்கிறதற்காக ஸ்தோத்திரம். ஏதாகிலும் ஒரு காரியத்தில் உமக்கென்று ஊழியங்களை செய்ய எங்கள் ஒவ்வொருவருக்கும் உதவி செய்யும். இந்த நாளிலே உம்முடைய கர்த்தாவின் இருதயத்தை நாங்கள் காண்கிறோம். எகிப்தில் ஜனங்கள் படுகிற பாடுகளை பார்க்கிறவரே, ஆளோட்டிகள் நிமித்தமாக இடுகிற கூக்குரலை கேட்கிறவரே, எங்கள் வேதனைகளெல்லாம் அறிந்திருக்கிறவரே, இப்படிப்பட்ட ஒரு தேவனை கேட்கொள்ள எங்களுக்கு ஒத்தாசை எதற்காய் ஸ்தோத்திரம். சந்தோஷத்தோடு உம்மை பின்பற்ற உதவி செய்யும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். உங்கள் இருதயங்களை அறிந்திருக்கிற ஒரு நல்ல தேவன், அல்லாவிட்டால் உங்களுக்காக தம்முடைய இருதயத்தை வெளிப்படுத்துகிற தேவன் இன்றைக்கும் உங்களோடு கூட இருப்பாராக. God bless you abundantly again and again and again. Amen.